ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது, இப்போ நீங்கள் இப்போ புக்குலேயோ நோட்டுலேயோ இப்போ தெரியாமலே டேப்பை நீங்கள் ஒட்டிட்டீங்கன்னா அந்த டேப்பை எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா பிஞ்சிரும். எப்படி பிய்யும்னா, இதெல்லாம் நான் பண்ணி வந்து காட்டுறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்கள். எப்படின்னா ஒன் சைடு நம்ம இப்போ ஃபஸ்ட்டு டேப் ஒட்டிக்கலாம். அதை கட் பண்ணி எடுத்துட்டு இன்னொரு சைடு நம்ம ஒரு டேப்பை இப்போ இது பண்ணுறோம், ஒட்டுறோம். அதையும் இப்போ கட் பண்ணி எடுத்துக்கிறோம். இப்போ இந்த சைடு பிரிக்கிறோம். பாதி எப்படின்னா நம்ம பேப்பரோட வந்துட்டு அப்படி அந்த பேப்பரை கிளியாமல் எடுக்கணும்னா அதுக்கு இப்போ ஒரு சின்ன ட்ரிக் இருக்குது. ஃபஸ்ட்டு பொறுமையாக இழுக்கணும். எவ்வளோ இழுக்க முடியுமோ இழுத்துட்டே இருக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக இழுக்கணும். இதுவே ஸ்பீடாக இழுத்தீங்கன்னா பேப்பர் பிச்சுட்டு வந்துடும். நான் இப்போ பேசி முடிக்கிறதுக்குள்ளே எல்லாம் கரெக்டாக பிச்சு.